சீதா பிராட்டியிடம் விடைபெற்று வந்த அனுமன் பிராட்டியை மட்டும் கண்டு பேசிவிட்டு திரும்பிச் செல்லும் காரியம் தமது வலிமைக்கு இழுக்காகும் என எண்ணினான். ராமபிரானின் படை வலிமையும் துணை வலிமையும் பகைவர்களுக்கு எடுத்து காட்ட வேண்டும். இதற்கு என்ன செய்வது என்று யோசித்தான். ஆம், அசோகவனத்தை நாம் அழிக்க வேண்டும். அப்படி அழித்தால்தான் அரக்கர்களும் ராவணனும் போருக்கு வருவார்கள். அரக்கர்களையும் ராவணனையும் போரில் அழித்துவிட்டு எனது மனத்துயரை ஆற்றிக்கொண்டு பின்பு ராமபிரானிடம் சுகமாக நல்லபடியாக போய் சேர்வேன் என சிந்தித்தான். தனது எண்ணத்தை செயலாக்கத் தொடங்கினான். பேருருவம் கொண்டான். அந்தி சாய்ந்த இரவு பொழுதில் சீதா பிராட்டி இருக்கும் இடத்தை தவிர மீதியுள்ள அசோகவனம் முழுவதையும் அழிக்கத் துவங்கினான். பெரும் மரங்களை வேரோடு பெயர்த்து எடுத்து வீசி எறிந்தான். பல மரங்கள் கடலில் போய் விழுந்தன. சில மரங்கள் இலங்கை நகரங்களில் புகுந்து பெரும் மாட மாளிகைகளை எல்லாம் சிதைத்தது. பொழுது புலர ஆரம்பித்தது. செய்குன்றத்தையும் பெயர்த்தெடுத்து எறிந்தான். அவை இலங்கை நகரின் பெரும் கட்டிடங்களை எல்லாம் அழித்தது. அசோகவனத்தை காவல் செய்த பருவத்தேவர்கள் பேருருவம் கொண்ட குரங்கு ஒன்று அசோகவனத்தை அழித்துவிட்டதை பார்த்து அஞ்சி நடுங்கினார்கள். விரைந்து சென்று ராவணனின் கால்களில் விழுந்து, அரசே, பேருருவம் கொண்ட குரங்கு ஒன்று அசோகவனத்தை அழித்து விட்டது என்ற செய்தியைச் சொல்ல, ராவணன் அவர்களை நோக்கி, ஒரு குரங்கு அசோகவனத்தை அழித்து விட்டது, செய்குன்றத்தை வேரோடு பிடுங்கி இலங்கையையும் அழித்து விட்டது என்ற செய்தியை மூடர்களும் என் எதிரே சொல்ல மாட்டார்கள், என் எதிரே வந்து சொல்ல தயங்குவார்கள் என்று கூறி கேலியாக சிரித்தான். இருப்பினும் கோபம் கொண்டு ஆரவாரம் செய்து தன் எதிரில் இருந்த அரக்கர்களில் மூர்க்க பிரிவினரான கிங்கரர்களை பார்த்து, நீங்கள் விரைவில் சென்று அந்த குரங்கை தப்பித்துச் செல்லாதபடி கொல்லாமல் பிடித்து என் முன் நிறுத்துங்கள் என்றான். கிங்கரர்கள் போர் என்று சொன்னாலே மதுவை குடித்தது போன்ற மகிழ்ச்சி மனத்தை கொண்டவர்கள், பல களம் கண்டவர்கள். அவர்கள் பூமியும் நடுங்கும்படியாக பேராரவம் செய்து பெரும் படையை திரட்டிக்கொண்டு அனுமனிடம் போர் செய்ய சென்றார்கள். பெரும் படைகள் வருவதைக் கண்ட அனுமன் தன்னுடைய எண்ணம் ஈடேறிவிட்டது என மகிழ்ச்சியடைந்தான். பேருருவம் கொண்டு பெரிய மரம் ஒன்றை வேரோடு பிடுங்கி போர் செய்ய தயாரானான். படைகள் தன்னை சூழ்ந்ததும், அதாவது கிங்கரர்கள் படைகள் தன்னை சூழ்ந்ததும் அந்த படைகள் முழுவதையும் சிறிது சிறிதாக முழுவதுமாக அழித்தான்.